புதுசாக யார் யார் வந்தாங்கன்னா ஒன்றும் எடுப்பட போகிறது கிடையாது. இன்னொன்று உங்கள் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிடுறேனே, அதை ஏதாவது ஒன்று சொல்லணும். ரஜினிகாந்த் பதில் சொல்லணும் தானே. தமிழ்நாட்டுக்கு இனி நடிகர்கள் தேவையில்லை. நல்ல நிர்வாகிகள் வேணும், நேர்மையானவர்கள் வேணும், இளைஞர்கள் வேணும், படித்தவர்கள் வேணும், தொலைநோக்கு பார்வை உள்ளவர்கள் வேணும். அத்தனை தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. சில நேரம் கொஞ்சம் மனசில் இருக்குது, ம் அனுபவிக்கிறாங்களா சரி. ஆனால் என்ன இரநூறு முந்நூறுக்கு ஆசைப்பட்டு என்ன உங்களுக்கு என்ன பில்கேட்ஸா வருவார்? எடப்பாடி பழனிசாமி தானே வருவார். நிச்சயமாக வராது, நிச்சயமாக வராது. அது யாரும் எதுவும் பண்ண வேண்டாம், அவங்களே முடிச்சுடுவாங்க. பத்திரப்பதிவு கட்டணத்தை வந்து ஒன்றிலிருந்து நான்கு விழுக்காடு உயர்த்தியிருக்கின்றார்கள். இது வந்து மக்களுக்கு சிரமமாக இருக்கும். இதை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். ஒரு விழுக்காடு தான் இருக்கணும்னு எங்களுடைய கோரிக்கை. இது இப்போ கைட்லைன் வேல்யூ முப்பத்தி மூணு பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க. அது வந்து மக்களுக்கு நன்மையாக இருக்கும், நன்மை இல்லாமல் இருக்கும் அரசாங்கத்துக்கெலாம். அதில் பற்றி எங்களுக்கு க கவலை கிடையாது. எங்களோட நோக்கம் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் தான். அதில் வந்து ஒன் ஒன் ஒன்றுலேருந்து நாலு பர்சன்ட்டு இருக்குது. நியாயமான முறையிலே சம்பாரித்தவங்க, நியாயமான வந்து வரி கட்டிட்டு ஒயிட்டில் எல்லாம் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு பாதகமான இருக்கும். அது அதை திரும்ப பெற வேண்டும் என்ற நோக்கம். பள்ளித்துறை சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை வரவேற்கின்றோம். நல்ல திருத்தங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த கல்வி தரத்தை, பாடத்திட்டத்தை த பாடத்திட்டத்தினோட தரத்தை உயர்த்த வேண்டும் என்றெல்லாம் அதை வரவேற்கின்றோம். அப்புறம் இந்த ஒற்றை சாளர முறையெல்லாம் இது தரைவரிசையை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த ரேங்கிங்லாம் அதெல்லாம் இல்லாமல் அதில் நாங்கள் வரவேற்கின்றோம். இன்னும் கொஞ்சம் சிபிஎஸ்சி தரத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இருக்குது. அதில் அந்த மாற்றங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த கல்வி கொள்ளையை தடுக்க வேண்டும். அதில் மட்டும் ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் இருபத்தைந்து விழுக்காடு இல்லாதவர்களுக்கு அனைத்து பள்ளிகளும் கொண்டு கொடுக்கணும். அதாவது நியாயம் நியாயமாக நியாயமாக இந்த எய்ம்ஸ் வந்து மதுரையில் வரணும்.
தென் மாவட்ட மக்களை தண்டிக்கிற மாதிரி இருக்கு சார்.
நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் மதுரையை மையமாக வைத்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து, அது சண்டை போட்டு அமைச்சரவையில் மத்திய அமைச்சர் சண்டை போட்டு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதுரைக்கு எய்ம்ஸ் கொண்டு வர வேண்டும் நோக்கத்திலே ஒதுக்கீடு செய்தேன். ஒதுக்கீடு மட்டும் கிடையாது, அங்கே என்ன பகுதி அது, தோப்பூரில் தோப்பூரில் நூறு ஏக்கர் அரசு நிலத்தை எடுத்து அங்கே நான் அப்போ இருக்கின்ற மத்திய அந்த மாநில சுகாதாரத்துறை அமைச்சர், அப்புறம் மதுரை மேயர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி அடிக்கல் நாட்டினோம். அடிக்கல் நாட்டிட்டு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதன் பிறகு ஆட்சி மாற்றம் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த கிடப்பில் போட்டுட்டாங்க. தஞ்சாவூரில் வந்து அவங்க சசிகலா அவங்க உறவினர்கள்லாம் அதுக்கு அங்கே ஒரு தோற்றம் இருக்குது. ஆனால் நியாயமாக இங்கே தென் மாவட்டங்களில் மதுரையில் கொண்டு வரணும். வந்ததுன்னா எனக்கு மகிழ்ச்சி. அது அரசியலா அரசியல் சுச்சுவேஷனா ஒரே வார்த்தையில் சொன்னால் தமிழ்நாட்டில் பார்த்தா தினம் டெலி சீரியல் நடக்குது அரசியலில். நெடுந்தொடர். நீங்கள் நெடுந்தொடர்னா மெ மெகா தொடர். மெகா தொடர் எப்படின்னா ஒரு அரை மணி நேரம் பரபரப்பாக காமிச்சிக்கிட்டு அப்புறம் ஒரு பரபரப்பு உச்சத்தில் வந்து நாளை தொடரும், நாளைக்கும் ஏதோ ஒன்று பரபரப்பாக காமிப்பாங்க, அப்புறம் மீண்டும் நாளை தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் தினம் நடக்குது தமிழ்நாட்டில். மிக அவமானமாக, கேவலமாக, அசிங்கமாக நடக்குது தமிழ்நாட்டில். இது இது என்னோட உணர்வு மட்டும் கிடையாது, தமிழகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்களுடைய உணர்வு என்னன்னா, தமிழ்நாடு இவ்வளோ மோசமாக இருக்கா, இவ்வளோ அசிங்கமாக இருக்கா, அதிகாரத்துக்கு இவ்வளோ அடிச்சுக்கிறாங்களே. ஜெயலலிதாவுடைய மறைவு ஜெயலலிதாவுடைய மறைவு அது மர்மமான மறைவு. என்ன காரணம் முடிச்சிட முடியும், என்ன காரணம்னு தெரியல. அதன் பிறகு சசிகலா, சசிகலாவுக்கு பிறகு அப்புறம் வந்து ஓபிஎஸ், ஓபிஎஸ் அப்புறம் இபிஎஸ், அப்புறம் தீபா, அப்புறம் தினகரன், இப்போ மூணு அணி, அப்புறம் நாலு அணிகள், ஐந்து அணிகள். இது எப்போதான் முடிவுக்கு வரும்னு தெரியலையே. அதனால் இது ஒரு ஒட்டுமொத்த மக்கள் இன்னைக்கு கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா நானும் டெல்லிக்கு போனேன்னா அங்கே பார்த்தா எனக்கு கேலியாக தான் பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, இவ்வளோ மோசமாக இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் மக்கள் தான். இரநூறு முந்நூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டது தான் இந்த மாதிரி நிலைமைக்கு இருக்கிறாங்க. இப்போ நிச்சயமாக இன்னைக்கு இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக மேலே மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. அண்ணா திமுக பற்றி சொல்லவே வேண்டாம். எலெக்ஷன் வந்ததுன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. யார் நின்னாலும் எப்படி நின்னாலும் ஒரு சீட்டும் ஜெயிக்க போகிறது, wash out, complete wash out. DMK மேலே பார்த்தீங்கன்னா கலைஞர் இப்போ அவர் உடல்நிலை சரியில்லை அவருக்கு, அவர் நல்ல ஆக்டிவாக இருந்த நேரத்தில் வந்து அவர் மேலே ஓரளவுக்கு நம்பிக்கை இருந்தது. ஸ்டாலின் செயல் தலைவராக ஆனதுக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இல்லை. அது சட்டையை கிழிச்சு சட்டமன்றத்தில் வெளியில் வந்து அதெல்லாம் பார்த்தா ஒரு நகைச்சுவையாக தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இது ஒரு ப்ரோஆக்டிவாக ஆக்டிவாக ஒரு செயல்பாடுகள்லாம் இல்லை. அது முக்கியமான இன்னொரு காரணம், திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறுற மட்டைகள். இப்போ இங்கே ச பார்த்தா செவத்தில் கொஞ்சம் விளம்பரம் போட்டிருக்காங்க, கழகங்கள் தேவையில்லைன்னு போட்டிருக்காங்க தானே. கழகங்கள் தேவையில்லை, ஆனால் அவங்க ஓட்டு மட்டும் தேவையா? இல்லை இல்லை, ஏ நாங்கள் நாங்கள் அவங்க ஓட்டை கேட்குறோம். ஜ இப்போ ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி தேர்தல் வருது. இப்போ கழகமுடைய ஓட்டு மட்டும் வேணுமா? இப்போ கழகங்கள் தேவையில்லைன்னு சொல்கிற பிஜேபி கழகத்தோட ஓட்டு மட்டும் ஏன் கேட்குறாங்க? இங்கே மட்டும் இல்லை, நான் இன்னும் மோசமான பிரச்சனை வந்து இந்த பிளாக்ல விற்கிறது தான். கிராமத்தில் எல்லா கிராமத்துலேயும் இப்போ பிளாக்ல வித்துட்டு இருக்காங்க. ஆனால் போய் நடவடிக்கை எடுக்குன்னா ரெண்டு நாள் போய் விரட்டி அடிக்கிறாங்க, திருப்பி மூணாவது நாள் மறுபடியும் காசு வாங்கிக்கிட்டு காவல்துறையுடைய அனுமதி இல்லாமல் அவங்களுடைய கவனத்தை இல்லாமல் இது செய்ய முடியாது. அவங்க இதுக்கு உடந்தை இதில்.